தாய்மொழி வாழ்க, நம் அறிவை வளர்க்கும் தமிழ் மொழி வளர்க, அறத்தை வளர்க்கும் செம்மொழி வாழ்க, அறத்தை வளர்க்கும் செம்மொழி வாழ்க, நம் உறவை வளர்க்கும் செந்தமிழ் வளர்க, நம் உறவை வளர்க்கும் செந்தமிழ் வளர்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ் சான்றோர்கள் அனைவரையும் வருக வருக என திருவள்ளுவர் இலக்கிய பேரவையின் சார்பாக வரவேற்கிறோம். நீதிவாதம், நேர்மைவாதம் யூடியூப் சேனல்கள் மூலம் இணைந்து நடத்தக்கூடிய வாங்கலாம், வாங்க பேசலாம், வாங்க பாடலாம், வாங்க கலக்கலாம் அப்படிங்கிற ஒரு பல்சுவை கலை நிகழ்ச்சி. இந்த பல்சுவை கலை நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா பட்டிமன்றம், மிக அருமையான பட்டிமன்ற தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு வந்து குடும்பத்தின் வளர்ச்சிக்கு காரணமாய் இருப்பது தாயா தாரமா. இந்த பட்டிமன்றத்திற்கு தலைமையேற்று நடத்தக்கூடியவர் தான் நம்மளுடைய டாக்டர் மு மலர்மன்னன் அவர்கள். அவர்களுடைய தலைமையில தான் இந்த பட்டிமன்றம் நடக்குது. இந்த பட்டிமன்றத்தினுடைய நடுவராக செம்மொழி வேந்தர் சாந்தி, கவிஞர் சாந்தி, தமிழாசிரியர் விஜயாபுரம் அவங்க வந்து சாந்தி அவங்க தான் நடுவராக இருக்கிறாங்க. இது தாயே அப்படிங்கிற தலைப்புல யார் பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெனின் ராணி, தமிழாசிரியர் திருப்பூர், அவங்க பேசுறாங்க. அடுத்தது தாயேங்கிற தலைப்புல பி சாவித்திரி, அவங்களும் தமிழாசிரியர் தான், திருப்பூர் தான், அவங்களும் பேசுறாங்க. அடுத்து தாரமேங்கிற தலைப்புல ஜெயலட்சுமி, தமிழாசிரியர் திருப்பூர், அவங்க பேசுறாங்க. அடுத்ததாக கவிஞர் போ ஜானகி, அவங்க படியூர் திருப்பூர் பக்கத்துல இருக்கிறவங்க, அவங்களும் பேசுறாங்க. இந்த பட்டிமன்றம் மிக சிறப்பாக அமைய நாம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி அடுத்து கவியரங்கம் இருக்கிறது, கருத்தரங்கம் இருக்கிறது, பாட்டரங்கம் இருக்கிறது. இங்கே பாடுவதற்காக நமக்கு பாத்தீங்கன்னா இசை புயல், நம்மளுடைய இசை சாரல் ராஜா ஐயா, இந்த திருப்பூர் மக்கள் மாமன்றத்தினுடைய செயலாளர் ராஜா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருப்பூர் மக்கள் மாமன்றத்தினுடைய துணை செயலாளர் மனோகரன் ஐயா இருக்கிறாரு. அடுத்தது மதி அவர்கள் இருக்கிறாங்க. இப்படி மூன்று பேர் பாடக்கூடியவர்கள், அருமையான தத்துவ பாடல்களை, வாழ்க்கைக்கு தேவையான பாடல்களை பாடக்கூடியவங்க அருமையா வந்திருக்காங்க. அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக கவிஞர்கள் வந்திருக்கிறாங்க. நம்மளுடைய தமிழ்நாடு அரசு விருது பெற்ற தமிழ் செம்மல் அவர்கள் கா குமாரசாமி ஐயா வந்திருக்காங்க. நம்மளுடைய கொங்கு கவி, கொங்கு திருமண தகவல் மையம் நடத்திட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய கொங்கு கவி மாரிமுத்து ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. நம்மளுடைய சேவை செம்மல் சதாசிவம் ஐயா வந்திருக்கிறாங்க. அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு சாந்தி அம்மாவோடு உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்மளுடைய சேவை செம்மல் மணிவேல் ஐயா அவங்க வந்திருக்காங்க. அவங்களையும் நாம் வருக வருக என வரவேற்போம். அடுத்ததாக இங்கே கூடியிருக்கக்கூடிய அந்த யூடியூப் சேனல் நேயர்கள் அவர்களையும் நாம் வருக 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 வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியை இந்த மக்கள் மாமன்றத்தினுடைய நூலகராக இருக்கக்கூடிய நம்மளுடைய வின்ச-, வின்சென்ட் ஐயா அவர்களையும் பாராட்டி மகிழ்கிறோம். அனைவரும் இந்த நிகழ்ச்சியை கடை இறுதி வரை இருந்து சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படி இப்பொழுது முதல் முதலில் பாட்டரங்கம், பாட்டரங்கத்தில் நம்மளுடைய இசைச்சாரல் நம்மளுடைய ந-, மாவட்ட, அஹ், செயலாளர் ராஜா ஐயாவை ஒரு சில பாடல்களை பாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க ஐயா. ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அடுத்தது தனியா.
அனைவருக்கும் வணக்கம்.